இதனால என்ன தாக்கம் ஏற்படும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தாக்கம் ஒண்ணும் ஏற்படாதுங்க.
ஆ.
அவங்க வெற்றி பெற்றாலும் சூரியமூர்த்தி அவர்களுக்கு இந்த கவுண்டர் சமுதாயத்தால அவர் வெற்றி பெற்றா என்னுடைய முதல் வாழ்த்துக்கள்.
ஆ.
வெற்றி அடைஞ்சிட்டாங்க.
ம்.
எங்களுடைய ஓட்டு உங்களுக்கு இல்லை. டிஎம்கே ஓட்டு பேசுனா நாங்க நாளைக்கு எம்எல்ஏ சீட் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அப்புறம் சீட்டு அங்கேயும் முதல வாயில மாட்டி இருக்கிறது, முத வந்து ஆம வாயில மாட்டிட்டு இருக்கு, அப்புறம் முதல் வாயில போய் மாட்ட முடியாது.
அதிமுக போய் சீட்டு வாங்குங்க.
மக்களே, இது எல்லாம் பார்த்து கோட்டுக்கும் பிராதிக்கு ஓட்டு போடாதீங்க. சமுதாயத்தை காப்பாத்துறத பார்த்து ஓட்டு போடுங்க. வணக்கம்,
அப்புறம் உங்களோட அறிமுகத்தை செஞ்சுக்கங்க.
நான் வந்து அவனாசிப்பட்டிங்க முருகேசன், டிஎம்கேவில் ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ந்துகிட்டு இருக்கேன்.
இப்போ என்ன பொறுப்புல இருக்கீங்க?
இப்போ வந்து என் மனைவி மலசமுத்திரம் ஒன்றியம் ஒன்னாவது வார்டு கவுன்சிலருங்க.
சரிங்கய்யா.
இப்போ நம்ம தொகுதியில வந்து கொங்குக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க பாராளுமன்றது. அந்த சூரியமூர்த்தி ஒரு சாதி வெறியன். சாதி எப்படி எப்படியெல்லாம் அவங்கள கொடுமை பண்ணுமோ அந்த சாதி வெறியனுக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க. எங்க கட்சியும் ஒதுக்கி இருக்கு. ஆனா நாங்கெல்லாம் ஓட்டு போடுறது இல்லை. நாங்க இந்த ட்ரிப்பு ஓட்டு அவருக்கு கொங்குக்கு ஓட்டு போடுறது இல்லை. இந்த ட்ரிப்பு நான் மறுபடியும் ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர் ஆனா அடுத்த வருஷம் டிஎம்கே ஓட்டு போடுவோம். ஆனா இந்த இல்லைங்க. எங்களால எங்களுக்கு மனசாட்சி இருக்கு. எங்க இனத்தையே அழிக்கிறாங்க, எங்க இனத்தையே சித்திரவதை பண்றாங்க. அத்தனை பிசிஆர் கேஸ் போட்ட எத்தனை பிசிஆர் கேஸ் போட்டாலும் ஆனா நாமக்கல் மாவட்டத்துல உடனே அவங்களுக்கு ஒரு அட்ஜஸ்டன்ட் கேஸ் ஒண்ணு போட்டு உடனே அந்த கேஸை வாபஸ் வாங்கி வச்சிடுறாங்க. இப்படியே அவங்க கொடுமை எங்க மக்களை வந்து அதிகமா தமிழ்நாட்டுல அதிகமா கொடுமைப்படுறது நாமக்கல் மாவட்டம் மட்டும்தான். இந்த நாமக்கல் மாவட்டத்துல தாழ்த்தப்பட்டவங்களுக்கு கோட்டருக்கும் பிரியாணிக்கும் ஓட்டு போடக்கூடாது. உணர்வோட, சாதி இல்ல, பொது மக்கள் உணர்வு உணர்வோட ஓட்டு போடுங்க. சிந்தனை பண்ணி பாருங்க. அவங்களுடைய காணொலியை கேளுங்க. முத ஒவ்வொரு காணொலியும் கேளுங்க, அவங்க எப்படி பேசுறாங்க. நம்ம தாய் தாய் வகுத்த கருவே அறுக்கிறேன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு உங்க ஓட்டா? அப்படி ஓட்டு போடணுமா? அப்படி காய் நம் தாய் கருவை அறுக்கிறவனுக்கு ஏன் ஓட்டு போடணுமே அப்படின்னு
உங்க ஐயா, உங்க முதலமைச்சர் அவருக்கு தானே சீட்டு கொடுத்துருக்காரு.
அவருக்கு சீட்டு கொடுத்தாரு, வேற வழி இல்லைங்க. அவருக்கு சீட்டு கொடுத்தாதான் அடுத்த தொகுதியில கொங்கு இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
அப்ப அப்ப உங்க முதலமைச்சரும் இதுல வந்து ஈடுபாடோட தான் இருக்காருன்னு அர்த்தம் இல்லையா?
அதனால கொடுத்துரு இல்லைங்க. முதலமைச்சர் ஈடுப கொங்குக்குன்னு ஒரு சீட்டு ஒதுக்கிட்டாங்க. அவங்க இங்க சீட்ல வந்து டிஎம்கே எல்லாம் கொங்கு ஓட்டு போட்டோம்னா மற்ற தொகுதியில கொங்கு வந்து டிஎம்கே ஓட்டு போட்டுவாங்க.
அப்ப இந்த தொகுதி எப்படி போனாலும் பரவாயில்லையா?
எப்படி போடாலும் அவங்க கொங்கு கட்சியில தானே தேர்ந்தெடுக்கணும். நல்லவங்க பல பேர் இருக்காங்க.
ம்.
டோட்டலா யாரையும் நாங்க சொல்ல வரலைங்க. நல்லவர்களும் இருக்காங்க. நல்லவர்களை தேடி கண்டுபிடிச்சு சீட்டு கொடுத்திருக்கலாம் தான் எங்களுடைய இது.
அதுதான் சொல்றேன். அப்படி அப்படி வந்து நல்லவர்களை தேர்ந்தெடுக்காம திமுக செயல்படுதுன்னு தான் அர்த்தம்.
எந்த எந்த இனத்தில் நல்லவர்கள் அவங்க கொங்கு தாங்க தேர்ந்தெடுக்கணும். திமுக எப்படிங்க தேர்ந்தெடுக்க?
அப்ப நாமக்கல் அப்ப நாமக்கல் மாவட்டம் பூரா கொங்கு மட்டும் தான் இருக்காங்களா, வேற யாரும் இல்லையா?
அவங்க ஒரு சீட்டு ஒதுக்கிட்டாங்க. இல்லைங்க, நாமக்கல் மாவட்டம் எம்எல்ஏ கொங்கு, எம்பி கொங்குங்க.
அவங்க வந்து இப்ப எந்த தவறுகள் கொங்கு பண்ணிட்டா அதை வந்து போலீஸ் கூப்பிட்டு சொல்லிடுறாங்க. இப்ப எடுத்துக்காங்க, கொங்கு சப்போர்ட் பண்ற அதிகாரிங்க தான் இங்க டிஎஸ்பி, எஸ்பி, கலெக்டர், இன்ஸ்பெக்டர், அது எந்த சாதியா இருந்தாலும் சரி கொங்குக்கு மாறிக்கணும்.
ம்.
அப்பதான் இவங்க நிரந்தரமா நாமக்கல் மாவட்டத்துல இருப்பாங்க. லிஸ்ட் எடுத்து போவாருங்க. நான் சொல்லல.
அப்ப மத்த சமுதாயத்தெல்லாம் நாடு கடத்திடலாம்ல, எதுக்கு வச்சிருக்காங்க?
ஆஹ் அது கடத்த அது கடத்துறதுக்காக கொங்கு மட்டும்தான் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கணும்.
ஆ.
நாடுக்கு நாங்களே நாடு விட்டு ஓடலாம். நீ ரேஷன் கார்டு, ஓட்டு ஐடி, டிஎம்கே கார்டும் கொடுத்து நாடு விட்டு என்ன கடத்துன்னு ஃபர்ஸ்ட் என்ன கடத்துங்க அதிகமா பாதிக்கப்பட்டவன அவங்களை கடத்த நாடு விட்டு நாங்களே ஓடுறோம்.
ஆ. ம்.
ஏன்னா கொங்குக்கு எந்த அதிகாரி சப்போர்ட் பண்ணலைன்னா போயிருவாங்க, இல்லைன்னா போட்டு தள்ளிடுவாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் டிஎஸ்பிய வச்சாங்களா, அவங்கள மென்டல் டார்ச்சர் பண்ணி அவங்கள தற்கொலைன்ட்டாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அது மாதிரி கொங்குக்கு எந்த சாதியா இருந்தாலும் கொங்குக்கு சப்போர்ட் பண்ணும், அப்பதான் இங்க இந்த மாவட்டத்துல இருக்க முடியுங்க. அதனால இந்த மாவட்டத்துல மாத்தி கொடுத்திருக்கலாம் முதலமைச்சர் ஐயா.
ஆ. ஆ.
ஒரு எம்எல்ஏ விட்டாங்க, ஒரு எம்பி மாத்தி கொடுத்துருக்கலாம்.
ம்.
ஆனா அண்ணா கொங்கு விட்டாதானே இங்க வந்து ஆதிக்க சாதியினுடைய வர்க்கம் இங்கதான் ஆரம்பிக்கிறாங்க. இங்க ஆரம்பிச்சு இங்க நாமக்கல்ல வந்துதான் தமிழ்நாட்டுல நம்பர் ஒன்னா அழிச்சிட்டு இருக்காங்க.
ஆ.
அதனால எங்களுடைய என்னுடைய சொந்த கருத்துங்க, என்னுடைய ஓட்டு, என்னுடைய என்னை சார்ந்தவர்கள் ஓட்டு கொங்கு கிடையாது, இல்லை.
அதுதாங்க எங்களுக்கு எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, ஒரு ரெண்டு நாளா ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்குது. அதாவது கொங்கு மா-, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியோட வேட்பாளர் சூரியமூர்த்தி அவர்கள் வந்து அஹ், கருவறுப்பேன் ஆயிரத்தி ஐநூறு பேரை வச்சிருக்கேன், அடியாட்களா வச்சிருக்கேன், கொலை பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு பேசி ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்குது. அப்ப அந்த வீடியோ முதலமைச்சர் கண்ணில் படாம இருக்குமா? அப்படி இருந்தும் ஏன் சீட் ஒதுக்குறாங்க?
பற்று இருக்கும்.
ம்.
முதலமைச்சர் கண்ணுல எல்லாம் பட்டுச்சுங்க.
ம்.
இங்க எல்லாமே கவுண்டர் தாங்க, எல்லா கட்சியிலும் ஏடிஎம்கே, டிஎம்கே எல்லா கட்சியிலும் கவுண்டர் தாங்க. அவங்க சொல்றதுதான் இங்க நடக்கணும்.
ம்.
எந்த சாதிக்கெல்லாம் இங்க எங்க வேலை இல்லைங்க, தாழ்த்தப்பட்டவனுக்கெல்லாம் இங்க வேலை இல்லைங்க.
ம். ஆ.
பிரியாணி குவாட்டரையும் கொடுத்துட்டா ஓட்டு போட்டு போயிடணும்.
அப்ப நாமக்கல் மாவட்டத்துல சமூக சமூக நீதிக்கு வாய்ப்பு இல்லைன்றீங்களா?
சமூக நீதி எங்கெங்க வாய்ப்பு? நாங்க இப்ப எனது டிஎம்கே மனைவி கவுன்சிலரு,
ஆ, எத்தனை வருஷமா கவுன்சிலரா இருக்கீங்க?
இப்ப நாங்க பத்து வருஷம் பஞ்சாயத்து தலைவர், இப்ப இப்ப கவுன்சிலர், டிஎம்கே கவுன்சிலரு பேருக்கு மட்டும் தாங்க.
ஆ. ஆ. ம்.
ஆனா சமூக நீதினா எங்க காப்பாத்துறாங்க? என்னுடைய என் மனைவியுடைய ஒன்னாவது வார்டு மலசமுத்திர ஒன்னாவது வார்டு தொகுதியில நாலு பஞ்சாயத்துங்க.
ம். ம்.
நாலு பஞ்சாயத்துல ஒரு பஞ்சாயத்து கொங்குதான் உள்ள போக முடியாது. ஜெயிச்சிட்டியா பரவாயில்லப்பா, இனிமேல் எங்க ஊருக்கு வராதுன்ட்டாங்க.
ம்.
இது சாதி ரீதியா, இது வன்கொடுமை சட்டம், இது பாயுமா பாயாதா? என்ன வந்து ஒரு கவுன்சிலர் வந்து உள்ளோடாத நாலு வருஷமா வச்சுட்டு இருக்காங்க.
எப்ப
இது அஞ்சாவது வருஷம்.
ம். நீங்க நாலு வருஷமா ஏன் திருப்பி கேள்வி கேட்கல?
கவுண்டர் வீட்டுக்கிட்ட என்ன போனா அவங்க அடிக்கிறதுக்கு வராங்க, இல்ல கொல்றேங்கிறாங்க.
எஸ், சமூக நீதி தலைவர் இருக்காருங்க சென்னையில தலைமைச் செயலகத்துல.
தலைவர் இருந்தா இங்க எத்தனை பெட்டிஷன்? தலைவருக்கு அஞ்சு பெட்டிஷன் அனுப்பிச்சிட்டேங்க.
ஆ, என்ன பதில் சொன்னாரு?
அது அஞ்சு பெட்டி திருச்செங்கோடு டிஎஸ்பி ஆபீஸ்ல இருக்குங்க, அப்படியே இருக்குங்க.
அப்படியே இருக்கு. ஆ.
கையெழுத்து போடு கையெழுத்து போடுங்கிறாங்க. எதுக்கு கையெழுத்து எதுக்குன்னு தெரியல.
எது கையெழுத்து கேக்குறாங்க?
அவங்க பிரச்சனைங்க.
ஆ.
ஏன்னா அவங்கள டார்ச்சர் பண்றாங்க. அந்த கையெழுத்து வாங்கி அனுப்பிச்சு விட்டுரு, கையெழுத்து வாங்கி அனுப்பிச்சு விட்டுரு, எல்லாம் பேசி தீர்த்து கொள்ளப்படும், அவ்வளவுதாங்க.
ம். ம்.
பேசி தீர்த்து கொள்ள எல்லா பெட்டிஷன்ல எல்லாம் பேசி தீர்த்து கொள்ளப்படும்னு அனுப்பிச்சிடுறாங்க.
ம்.
அதுதான் சமூக நீதி.
அப்ப சமூக நீதிக்கான கட்சி திமுக இல்ல.
சமூக திமுக இல்லைன்னு சொல்லுங்க.
ஆ.
திமுக வந்து ஆட்டி படைக்கிறது கொங்கு தான் இந்த நாமக்கல் மாவட்டத்துல.
அப்ப அப்ப திமுக கொண்டு போய் கொங்கு கட்சியில இணைச்சிடலாம் இல்லையா?
அது அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டு கட்சிக்காரர் பதிவு பண்ணணும்.
கட்சிக்காரங்க முடிவு பண்ணலாம்.
நாங்கன்னா தான் இந்த துண்டு நாளைக்கு எடுக்க சொல்லிடுவாங்க.
இல்ல, அதுதான் இப்ப நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா நாளைக்கு வெடி காலத்துக்குள்ள உங்களை ஸ்டாலின் வந்து தூக்கிடுவார்.
இல்ல இல்ல நான் வெடியத்துக்குள்ள இந்த துண்டை எடுக்க சொல்லிடுவாங்க. நான் இந்த கருத்து சொன்னதுக்கு துண்டை எடுப்பு எடுக்க சொல்லுவாங்க, எடுத்துடுறேன்.
ஆ. ஆ.
அதனாலதான் கட்சிக்காரன், நான் கட்சிக்காரன் ஐம்பது வருஷமா இருந்தேன், கட்சிக்காரன் தான் நானு.
ம். ம்.
ஐம்பது வருஷம் என் உழைப்பு போட்டுட்டேன்.
ம்.
ஆனா என்னுடைய நான் சாதி ரீதியா பேச வரல.
ம்.
ஆதிக்க சாதி, தாழ்த்தப்பட்டவன், ஏழை பொதுமக்கள் பாதிக்க கூடாதுன்னு பொதுவா ஒரு ஏழையா இருந்தா அவன் எந்த சாதினாலும் இல்லைங்க, ஒரு பணக்காரனா இருந்தாதான் அவன் தான் ஆதிக்க சாதி கொங்குன்றா.
ம். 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 ம்.
ஒரு ஏழை ரொம்ப கடுமையா உழைக்கிறவனை வந்து கொங்குன்னு சொல்ல மாட்டாங்க, அவனை விட்டுருவாங்க.
ம்.
அதனால தாழ்த்தப்பட்ட ஏழை சமுதாயத்தை நசுக்கிறதுக்காக வந்த இந்த கொங்குக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு பகீரமா கேட்கிறாங்க.
ம். ம்.
நாளை காலையில துண்டு கழட்டி சொல்லுவாங்க, கழட்டிடுறேன்.
ம். இதனால என்ன தாக்கம் ஏற்படும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தாக்கம் ஒண்ணும் ஏற்படாதுங்க.
ஆ.
அவங்க வெற்றி பெற்றாலும் சூரியமூர்த்தி அவர்களுக்கு இந்த கவுண்டர் சமுதாயத்தால அவர் வெற்றி பெற்றால் என்னுடைய முதல் வாழ்த்துக்கள், வெற்றி அடைஞ்சிக்காங்க.
ஆ. ம்.
எங்களுடைய ஓட்டு உங்களுக்கு இல்லை, அவ்வளவுதாங்க.
ம். பகிரங்கமா சொல்றீங்க.
பகிரமா
நாளை காலையில அப்ப திமுக இருந்து கட்சியில இருந்து மல்ல மல்லசமுத்திரம் ஒன்னாவது வார்டு கவுன்சிலரோட கணவர் நீக்கப்படுகிறாருன்னு அறிக்கை வரும்.
நீக்கப்படுவேன். கணவர் நீக்கப்படுகிறார், கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார்.
வரும்னு எதிர்பார்க்கறீங்களா? வரணும்னு எதிர்பார்க்கறீங்களா?
ஆனா அது அவங்களுடைய அவங்க சொந்த கட்சிங்க,
ஆ? ம். அவங்க குடும்ப சொத்து.
அவங்க சொத்து இது. நாம வந்து அவங்கள கேள்வி கேட்க, முப்பது வருஷம் உழைச்சியா பேசிட்டியா என்ன கேள்வி கேட்டியா தூக்கி எறிஞ்சிருவாங்க, அவ்வளவுதான்.
ஆ. அப்ப சமூக நீதி எங்க இருக்குன்னு தெரியல. சமூக ஆ.
சமூக நீதிக்கு வந்து எல்லாத்துக்கும் மக்களே, தமிழ்நாடு மக்களே எல்லாம் கேட்டுக்காங்க. நம்ம ஐயா ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் படம் நடிச்சிருக்காருங்க.
ம்.
அதே மாதிரி தாங்க பணம் இருக்குங்க, பதவி இருக்கு,
ம். ம்.
ஆனா சாதி இல்லைங்களே. அந்த சாதி இருந்தா இந்த நாமக்கல் மாவட்டத்துல இது மாதிரி வன்கொடுமையில இங்க அதிகமா பாதிக்கப்படுறது அருந்ததியர் சமுதாயம் மட்டுமே தான்.
ம்.
எல்லா சமுதாயம் பாதிக்கப்படுறாங்க. ஆனா அதிக அதிக கேஸ் எடுத்து பாருங்க, எல்லா கேஸ்
சரி, அவங்க அவங்களோட சமுதாயத்துக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவங்க பண்றாங்க. உங்களோட சமுதாயத்துக்கு நீங்க ஒரு கட்சி ஆரம்பிங்க.
நான் கட்சி ஆரம்பிச்சிருக்குமே, ஆரம்பிச்சாச்சு.
ஆரம்பிங்க.
நாங்கெல்லாம் அருந்ததியர் சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம் எல்லாம் ஒவ்வொரு கட்சி ஆரம்பிச்சிருங்க.
ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு ஆ.
அவங்க என்ன கட்சி எதுக்கு ஆரம்பிச்சுன்னா சீட்டு கொடுக்கணும் இல்லைங்க. நாங்க எப்படிங்க ஒரு சீட்டு வாங்கணும், அவங்கள ஆப்போசிட்டா எதிர்த்து பேசணும்
ஆ. அவ அவங்கனால முடியும் போது உங்களால முடியாதா?
இல்லைங்க. இப்ப எங்க சமுதாய கட்சி எல்லா கட்சியும் இருக்குது, ஒரு சீட்டு வாங்கணும் இல்லைங்க.
ம்.
இப்ப டிஎம்கே எதிர்த்து பேசினா நாங்க நாளைக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்க மாட்டாங்க, அப்புறம் சீட்டு அங்கேயும் கொடுக்க மாட்டாங்க.
ம். ம். அதிமுக போய் சீட்டு வாங்குங்க. ஓ, அங்க அங்க முழுக்க முழுசாவே கொங்கு.
ஆஹ் இப்ப வந்துங்க அதுக்கு வந்து இங்க முதல வாயில மாட்டி இருக்கிறது, முத வந்து ஆம வாயில மாட்டிட்டு இருக்கு, அப்புறம் முதல வாயில போய் மாட்ட முடியாது எங்களால. அதனால எங்க போனாலும் எங்களுக்கு வந்து மாட்டிதான் பழ எங்களை மாட்ட வச்சுதான்.
ஆ.
ஏன்னா எங்க சமுதாயம் எங்கிட்ட பச நான் கூட தொழில் அதிபருங்க, நான் தொழில் அதிபருங்க, பதவி இருக்குது, பணமும் இருக்குது, சாதி இல்லைங்க.
ம். ம்.
சாதி இருந்தா நானும் வன்கொடுமையில இவ்வளவு பணம் இருந்து தொழில் அதிபர்னு இருந்து என்னுடைய தொகுதிக்கு வந்து ஒரு ஊர்ல உள்ள நுழைய முடியல.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஒரே மாதிரி தான் சொன்ன, எங்க ஊருக்கு வராத, ஜெயிச்சதுக்கு வாழ்த்துக்கள், ஊருக்குள்ள வராதுன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு மேல எனக்கும் ஒரு மான ரோசம் இருக்கு, ஒரே மாதிரிதான் சொன்னாங்க, நான் போறதில்லை.
ம். ம்.
அது மாதிரி இன்னும் எலெக்ஷன் மறுபடியும் பஞ்சாயத்து எலெக்ஷன் வரப்போகுது, ஒன்னும் ஒன்னும் நான் போகல.
ம்.
எனக்குன்னு ஒரு முறை இப்ப ஜெயிச்சுட்டா நன்றி, வராதுன்னு சொல்லிட்டாங்க, வரல, போகலைங்க.
ம். இவ்வளோ இவ்வளோ தூரம் பேசுறீங்க, மாற்று கட்சிக்கு எதுக்காக போற ஐடியாவில் பேசுறீங்களா?
மாற்று கட்சி எந்த கட்சியும் எனக்கு வேண்டாங்க, எந்த கட்சியும் வேண்டாம்.
வேண்டாம், எந்த கட்சி வேண்டாம். ஆ.
ஆஹ் அடுத்த ட்ரிப்பு மறுபடியும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு அடுத்த எலெக்ஷன் நான் ஓட்டு போடணும். அதனால எந்த கட்சிக்கு
அடுத்த எலெக்ஷன்ல அதே கொங்கு ம- கொங்கு மக்கள் தேசிய கழகத்தோட பொதுச் செயலாளருக்கு சீட்டு தருவாங்க.
கொடுத்தா அவங்க ஜெயிச்சுக்கிட்டோம், நான் மறுபடியும் மாத்தி போட்டுக்கிறேன். இது கட்சியிலே போனாதான் வாழ முடியுமா, இல்லைன்னா வாழ முடியாதா? வேற கட்சிக்கு போகலன்னா என்ன கொண்டு போடுவாங்களா? இப்ப கூட நோட் பண்ணி வைப்பாங்க, யாரு போட மூஞ்சி போட்டு போட்டோ எடுத்து போவாங்க, அப்புறம் கொண்டுருவாங்க ட்ரெயின்ல ஆஹ் தூக்கி போடுவாங்க, என்ன வண்டியில் தூக்கி போட்டு கொண்டு போடுவாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும். செத்தாலும் சரி என் சமுதாயத்துக்காக சாவரேன், ஆனால் உங்களுக்கு ஓட்டு கிடையாது.
ம்.
அவ்வளவுதான் என்னுடைய இது. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
சமுதாய மக்களே, இது எல்லாம் பார்த்து கோட்டுக்கும் பிராந்திக்கு ஓட்டு போடாதீங்க, சமுதாயத்தை காப்பாத்துறத பார்த்து ஓட்டு போடுங்க.
நன்றி ஐயா. நன்றி ஐயா.